கடந்த 15 ஆண்டுகாலமாக தன்னை குழந்தை போல பராமரித்து வந்த பாகன் உதயகுமாரையே மிதித்து கொன்றுள்ளது திருச்செந்தூர் கோவில் யானை தெய்வானை. என்னதான் ஏதோ ஒரு கோபத்தில் யானை மிதித்து கொன்றிருந்தாலும் தற்போது சோகத்தோடு கண்ணீர் மல்க நிற்கிறதாம் யானை தெய்வானை. முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில் யானை தெய்வானை தாக்கியதில் பாகன் உதயகுமார் மற்றும் sisupalan என இருவர் நேற்று உயிரிழந்தனர். இந்நிலையில் பாகன் உதயகுமாருக்கும் யானை தெய்வானைக்கும் இருந்த பாசக்கதை தற்போது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. யானையின் தலைமை பாகனாக ராதாகிருஷ்ணன் என்பவர் இருந்தாலும் யானை அதிக நேரம் உதயகுமாரின் கண்காணிப்பில்தான் இருக்குமாம். கடந்த 15 ஆண்டுகளுக்கும் மேலாக உதயகுமார் தான் தெய்வானையை பராமரித்து வந்துள்ளார். இதுகுறித்து அப்பகுதி மக்கள் கூறும்போது, பாகன் உதயகுமார் யானை தெய்வானையை ஒரு குழந்தையைப் போல பராமரித்து வந்ததாக சொல்கின்றனர். யானை தெய்வானையும் கூட உதயகுமாருடன் மிகுந்த பாசமாகவே இருந்துள்ளது. யானை குளியல் தொட்டியிலும் குளிக்கும் போது கூட பல நேரங்களில் தனது தும்பி கையால் தண்ணீரை உதயகுமார் மீது பீச்சி அடித்து மகிழுமாம் தெய்வானை. புத்தாண்டு மற்றும் திருவிழா காலங்களில் யானையை அதிகாலையிலேயே அலங்காரம் செய்யும் உதயகுமார் முழுக்க முழுக்க தெய்வானையை தனது செல்ல குழந்தை போலவே பார்த்து வந்துள்ளார். இந்நிலையில் தன்னை இத்தனை ஆண்டுகளாகவே பராமரித்து வந்த பாகனையே மிதித்து கொன்றுவிட்டோமோ என்ற குற்ற உணர்ச்சியோ என்னவோ, நேற்று நடந்த சம்பவத்திற்கு பின் தெய்வானை ஒருவித சோகத்தோடு நிற்கிறதாம். யானை தெய்வானை கண்ணீர் மல்க பாகன் உதயகுமார் சடலத்தோடு கிடந்த இடத்தையே வெகு நேரமாக வெறித்து பார்த்து கொண்டிருந்ததாம். மேலும் நேற்றிலிருந்து அமைதியாகவே இருக்கும் தெய்வானை எந்த ஒரு உணவையும் எடுத்துக்கொள்ளவில்லையாம். 15 ஆண்டு காலமாகவே தன்னை குழந்தை போல பராமரித்து வந்த பாகன் உதயகுமாரை நினைத்து ஒருவேளை மனதார வருந்தி இருக்கிறதோ என்னவோ.